அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துக்கு. இது வந்து காரைக்கால் பீச்சு, அப்படியே பார்த்துங்க. காரைக்கால் பீச்சு கார் பார்க்கிங்கு, அதான் பெரிய பார்க்கிங் தான் இருக்குது. அப்படியே பார்த்துங்க. சாட்டர்டே சண்டேல இது ஃபுல்லாக மோட்ரு சைக்கிளு கார்லாம் நிற்கும். இன்றைக்கி வியாழக்கிழமை இருக்கிறனால இப்பயும் கூட்டம் தான் இருக்குது. இருந்தாலும் ஒரு தகவலுக்காக, கடற்கரையில் உள்ள ஒரு பூங்கா பார்த்துங்க. காரைக்கால் கடற்கரையில் உள்ள ஒரு பூங்கா. கடற்கரைக்கு வரவங்க, காரைக்கால் கடற்கரைக்கு வரவங்க இது ஒரு பூங்காவிலையும் சிறுவர்களுக்காக விளாட்றதுக்காக வச்சுருக்காங்க. இது ஒரு தகவல். டூ வீலரில் வர்றவங்களுக்கு டூ வீலர்லாம் நிற்கிது பாருங்கள். நிறையா வருஷம் ஆட்டோ நிற்கும். அதுக்கு அந்தான கட்டண கழிப்பிடம். இது ஒரு தகவல். வரிசைலாம் எல்லாம் நடந்து போவாங்க. வாடா ஐஸ்கிரீம் ஜாமான், ஐஸ்கிரீமு பிள்ளைங்களுக்காக விளையாட்டு ஜாமான். அங்கே இருக்க லைட் ஹவுஸு அப்படியே பார்த்துங்க. மிளகா பஜ்ஜி கடை, ப்ரெட்டு கடை, மிளகா பஜ்ஜி கடை. இந்த சைட்லேயும் இருக்குது கடை. அப்படியே பாருங்கள், இதுதான் கடற்கரைக்கு. அங்கேருந்து வந்து கடற்கரைக்கு அப்படியே நடந்து போகணும், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இந்த மாதிரி எச்சரிக்கை போர்டு இருக்கும். வரக்கூடிய மக்கள் ஒரு 6 மணிக்கெலாம் போலீஸ் வந்து கடற்கரையை விட்டு வெளியாக்கிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து அந்த கடற்கரையில் குளிக்கிறவங்க, காலை நனைக்கிறவங்க அதை பயன்படுத்திங்க. இல்லை மேலே ஏறி பார்க்குறது, ஒரு பையன் மேலே ஏறி இறங்குறான் பாருங்க. இது ஒரு தகவல். மணி 6 மணி. இப்போ பாருங்கள், எல்லாம் குளிச்சிட்டு இருக்காங்க. போலீஸும் வந்து விசில் ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. போலீஸ் விசில் ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. அதிகபட்சமாக 6:15 6:30க்கெல்லாம் கூட்டத்தை கலைச்சிடுவாங்க. கடற்கரை பார்த்துங்க, அவ்வளோ மக்கள் குடிக்குது பாருங்க. அப்படியே குளிச்சிட்டு இருக்கு மக்கள் கடற்கரையில். இப்போ இங்கேருந்து ஒரு 250 மீட்ரு மாதிரி ஒரு 1/4 கிலோமீட்ரு இந்த மணலில் நடந்து தான் போகணும். இந்த கரைக்கு, கடலுக்கு வர்றதுக்கு அப்படி தான் 250 மீட்ரு ஒரு 1/4 கிலோமீட்டர் மாதிரி நடந்து வரணும். இது ஒரு தகவல். புதுசாக புற காவல் நிலையம்னு சொல்லி கடற்கரையிலே வச்சுருக்காங்க. இது ஒரு தகவல்.
ஆனால் இப்போல்லாம் நடந்து வர்றாங்க. வந்தாலும் வந்து உங்களுக்கு இப்போ போயிட்டுருக்காங்க. போயிட்டு இருந்தாலும் ஒரு 6:15 6:20க்கெலாம் 6:15க்கெலாம் போலீஸ்காரங்க வந்து கரையில் ஏறுங்க ஏறுங்கன்றுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணணுன்னு கேட்டால், ஒரு இங்கே வந்து 5 மணி 4:30 மணி 5 மணிக்கெலாம் கடற்கரைக்கு வரவங்க அந்த கடற்கரை 5 மணி 4:30 மணிக்கெலாம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஒரு மணி நேரமாக நீங்கள் அங்கேருந்து செலவு பண்ணிட்டு வர்றதுக்கு ஒரு மணி நேரமாவது ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும்ல, அது பார்த்துங்க. ஆனால் 6:15க்கெலாம் காவல்துறை வந்து உங்களை வந்து போக சொல்லிடும். இது ஒரு தகவல். அடுத்து வந்து இந்த ராட்டனம்லாம் வந்து கடந்த சில மாதங்களாக தான் நம்ம இதில் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. ரொம்ப குறைவான கட்டணம் தான். ரெண்டு இடத்துலையும் சரி, ரெண்டு இடத்துல இது பண்ணுறாங்க, அதை வச்சுருக்காங்க. இது ஒன்று, இந்த சைடில் ஒன்று. அதே போல் வந்து தொட்டி எல்லாமே ஒரு சில மாதங்களாக தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா குழந்தைகளுக்கு வரும் பொழுது இது ஒரு உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அமைஞ்சிரும். வேறு எந்த கடற்கரையிலையும் இந்த மாதிரி இங்கே உள்ள மயிலாடுதுறை நெருக்கத்தில் உள்ள ஒரு 50 கிலோமீட்டரில் வேறு எங்கேயும் இந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி தெரியல. கடற்கரை ப்ளஸ்ஸு ராட்டனம் இந்த இடத்துல நிறையா மக்கள் வாக்கிங் போவோம். பார்த்துங்க, இது ஒரு தகவல். ஒரு பக்கம் ராட்டனம், ஒரு பக்கம் இந்த மாதிரி ரயிலு ஓடுறது, ஒரு பக்கம் பெரிய ராட்டினம், எல்லாமே இங்கே இருக்கக்கூடியதாக இருக்குது. அடுத்து இந்த படகையை பார்த்துங்க, இது ஒன்று. அதே போல் வந்து அந்த பிரேக் டான்ஸும்பாங்க, அந்த காரு மாதிரி அப்படியே போகிறது. நீங்கள் இந்த காரைக்கால் கடற்கரையை பொறுத்த வரைக்கும் கடற்கரையை பார்க்கணுன்னு வந்தாலும் ரெண்டு பர்பஸ் ஆயிரும். இது இந்த எக்ஸிபிஷனில் போடக்கூடிய அனைத்துமே இங்கேயே இருக்குது. அந்த விளையாட்டு பொருட்கள், கேம்ஸு ப்ளஸ்ஸு கடற்கரையை ரெண்டையுமே நீங்கள் அனுபவிச்சுக்கலாம். அதே போல் பேட்ரி காரு குழந்தைகளுக்காக வருது பாருங்கள். இதெல்லாம் வந்து அது எவ்வளோ கட்டணம்னு கேட்டு அதை பயன்படுத்திக்கலாம். அப்படியே பார்த்துங்க, இங்கேயும் காரு பார்க் பண்ணிக்கலாம். இந்த இடத்துலையும் காரு பார்க் பண்ணிக்கலாம், பார்த்துங்க. அதுபோல் 1 கிலோமீட்டரில் பள்ளிவாசல் தொழக்கூடியவங்களுக்கு பள்ளிவாசல் இருக்குது. அது 2 கிலோமீட்டரில் பள்ளிவாசல் இருக்குது, 3 கிலோமீட்டரில் பள்ளிவாசல் இருக்குது. நிறையா பள்ளிவாசல் இருக்குது இந்த காரைக்காலுக்கு வரக்கூடியவங்களுக்கு தொழுகிறதுக்கு. இது ஒரு தகவல். அடுத்து வந்து இது வந்து காரைக்காலை வந்து பாண்டிச்சேரி மாநிலம். பாண்டிச்சேரி மாநிலங்கிறனால இந்த ஊருக்கு வரதுக்கு மட்டும் பர்மிட்டு போடணும். அது என்ட்ரன்ஸ்லேயே பாண்டிச்சேரி நுழைவாயிலே என்ட்ரன்ஸில் வந்து பர்மிட்டு போடக்கூடிய அந்த வசதி இருக்குது.
அப்படி இல்லைண்டா நீங்கள் ஆர்டிஓ இது டிரைவிங் ஸ்கூலில் சொன்னாலும் பர்மிட்டு போட்டு கொடுத்துருவாங்க டீ போர்டுக்கு. இப்போ டவேரா, இனோவா இந்த மாதிரி கார்களுக்கு. ஒரு சின்ன காருக்கெலாம் பெரும்பாலும் ஸ்விஃப்ட்டு டிசைருக்கெலாம் வந்து பெரும்பாலும் பர்மிட் இருக்கும், பிரச்சனை கிடையாது. இது ஒரு தகவல். அஸ்ஸலாமு அலைக்கும். இதான் காரைக்கால். வந்து பார்த்து மகிழ்ச்சியாக இருங்க. அஸ்ஸலாமு.